எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
உலகம் முழுவதும் நிறைந்து உணர்வுபூர்வமாய் கலந்து உயிரோடு கரைந்த என் தாய்மொழிக்கும், அண்டம் முழுவதும் காத்து அவரவர் வினைக்கேற்ப அனைவரையும் வழிநடத்தும் இறைவனுக்கும் என் முதல் வணக்கம். பல எண்ணங்களை எண்களை கொண்டு மக்கள் வாழ்வில் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும் Rajanilai ஜோதிடர்களுக்கும், இப்படி ஒரு புதிய யுக்தியை உருவாக்கிய Rajanilai ஆசான் ஐயா அவர்களுக்கும், நம் rajanilai tv நேயர்களுக்கும், அனைத்து Rajanilai உறவுகளுக்கும் என் அன்பு வணக்கம். நம் Rajanilai TV channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 22வது Rajanilai ஜோதிட கருத்தரங்கிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். முதலாவதாக எண்களை வித்தகர் எண்களை ஏணியாகவும் கையாள முடியும், வானமும் தாண்டியும் செல்ல முடியும் என பல முயற்சிகளை மேற்கொண்டு பலருக்கும் முன்னோடியாக திகழும் Rajanilai ஆசான் உயர்திரு ஏ. ராஜசேகர் ஐயா அவர்களை தலைமையுரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த rajanilai tv நேயர்கள் மற்றும் Rajanilai முகநூல் பக்கம் மற்றும் அடியனின் முகநூல் பக்கம் rajanilai tv ஆகிய 4 தளங்களில் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனியது ஒரு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். நண்பர்களே, இன்றைய தலைப்பில் பேச உள்ள நண்பர்கள் திரு ராஜ்குமார் அவர்கள், கள்ளக்குறிச்சி ராஜ்குமார் அவர்கள் மற்றும் ராஜ்குமார் அவர்கள் வந்து என்ன தலைப்பில் பேச இருக்காருன்னா, திருமண தேதியில் நன்மைகளும் தீமைகளும் தலைப்பில் பேசியிருக்காங்க ராஜ்குமார். வாஸ்து பாலச்சந்திரன் அவர்கள் வந்து வாஸ்துவும் Rajanilai எண்களும் என்ற தலைப்பில் சோமனூர் பாலச்சந்திர ஐயா பேச இருக்காங்க. ஜி ஜி சக்திவேல் வந்து எண்களும் எண்ணங்களும் மாறினால் வாழ்க்கை மாறுமா அப்படிங்கிற தலைப்பில் பேச இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பசுபதி ஐயா வந்து ஏடிஎம் பின் நம்பரும் 6 இலக்க எண்களும் என்ற தலைப்பில் பேச இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செந்தில் ரிஷி வந்து வீட்டின் நுழைவு முதல் நுனி நுனியாக இருக்கும் பொருட்களும் ராஜநிலை எண்களும் அற்புதங்களும் என்ற தலைப்பில் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்துங்க 3 மணி முதல் 5 மணி வரை வந்து பொதுமக்களின் கேள்விக்கு பதிலளிக்க ராஜநிலை ஜோதிடர்கள் காத்திருக்காங்க. சரிங்களா நண்பர்களே? அப்போ இன்றைய கருத்தரங்கம் மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 22வது கருத்தரங்கம், இன்னும் மூணு கருத்தரங்கம் இருக்குது. அதாவது பொங்கல் டைம்ல நம்மளுடைய கருத்தரங்கம் 25வது வெள்ளி விழா கருத்தரங்கமாக நடைபெற உள்ளது. அதற்கும் அப்போதைய ஒரு அச்சாராவாக உங்களுக்கு தகவல் கொடுத்துள்ளார் நண்பர்களே. அது கொஞ்சம் நல்லாவே எல்லாருமே பொதுமக்கள் கலந்துக்கிற மாதிரி அது ஒரு கருத்தரங்கம் நடைபெற இருக்குங்க. தலைமையேற்று தருவர் வந்து திரு ஐயா மருதமலை குருஜி ஐயா தலைமையேற்று மற்றும் ஜோதிடர்கள் எல்லாம் முன்னிலையில் ராஜநிலை ஜோதிடர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைக்கிறார்கள். சரி, இப்போ தலைமைன்ட்டாங்க. சரி, சில விஷயங்களை நானும் இந்த போன மாதம் மாதிரி இந்த மாதிரி பேசலாங்களா? ஒரு பொதுமக்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்கலாங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து 18ஆம் தேதியில பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த 18ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா 18 என்பது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய ராஜநிலையில வந்து ராஜநிலை எண்களில் வந்து 18 பொறுத்த வரைக்கும் ஆகாத எண், அதாவது நிம்மதியற்ற எண், குழப்பமான எண், குழப்பமான நிலையில் உள்ள எண் அப்படிங்கிறது நம்ம ராஜநிலையுடைய எண். அவர்களால் வீட்டில் குழப்பமும் மற்றவர்களுக்கு தொந்தரவும் மற்றவர்களால் இவர்களுக்கும் தொந்தரவும் என்று நடைபெற்று கொண்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு டாபிக் நான் எடுத்து வைக்கிறேன் இன்னைக்கு. இந்த 18ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு குழந்தைகளாக இருந்ததுன்னா மூதை தாத்தா பாட்டி, அதாவது பெண்ணோட அப்பா அம்மாவும் பையனோட அப்பா அம்மாவும், அதாவது இப்போ இந்த 18ஆம் தேதி பிறந்த ஒரு குழந்தை, ஒரு 10 வயசு குழந்தை இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு அவங்க என்ன பண்ணணுங்க, அந்த குழந்தையோட தாத்தா பாட்டி, அம்மா அப்பா வகையிலையும் சரி அப்பா அம்மா வகையிலையும் சரி, அந்த தாத்தா பாட்டிகள் ஒரு சொத்து ஒன்று எழுதி வைக்கணும் அந்த குழந்தைங்க பேரில். என்ன சார் புதுசாக இருக்குதே, சொத்து எழுதி வைக்க சொல்கிறீங்களே? ஆமாங்க, அதாவது அந்த சொத்து எழுதி வச்சா அந்த குழந்தைகளுக்கு உண்டான பரிகாரம்.
அவங்களுடைய குழப்பமான மனநிலை, அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறும், மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ அவங்க நல்லபடியாக இருக்கணும்னா இந்த மாதிரி பண்ணணும். சார் எனக்கு வயசாகி போச்சு சார், எனக்கு 60 வயசாகி போச்சு சார், எனக்கு தாத்தா பாட்டிலாம் இல்லையா சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வேறு வழி இல்லை, உங்களுடைய மனைவி வகையில் இருக்கக்கூடிய உறவினர்கள் இல்லை உங்கள் தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவினர்கள், சப்போஸ் அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அவங்கள்ட்ட வந்து ஒரு சிறிதாக ஒரு தொகை, ஒரு ரூபா கூட வாங்குறது தப்பு இல்லை, ஒரு சிறிதாக ஒரு சொத்து உங்கள் பேரில் எழுதி வாங்கிக்கோங்க, எழுதி சொத்து வாங்கிக்கோங்க. சார் இந்த சொத்து வாங்கினா என்ன நன்மை அப்படின்னா, இந்த சொத்து வாங்கும் போது என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் என்னன்னா, rajanilai முறைப்படி பெயர் அமைந்திருக்க வேண்டும். முக்கியமான பாயிண்ட், rajanilai முறைப்படி பெயர் அமைந்திருக்க வேண்டும். குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி. அப்பதான் அந்த பரிகாரம் நிரந்தரமாக வேலை செய்யும். சார் புதுசாக சொல்றீங்க, புதுசாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இது புதுசு தான். rajanilai பிறந்த வந்த பாதை கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆகி போச்சுங்க. வருகின்ற மார்ச் மாதம் வந்ததுன்னா 8வது ஆண்டு துவக்க விழா. மார்ச் 16/3 8ஆம் ஆண்டு துவக்க விழா. rajanilai jothidam வெளி உலகுக்கு அறிமுகமாகி, அதுக்கு முதல்ல பழகுல வேறங்க. இப்போ ஒவ்வொரு சூட்சமமாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் மாணவர்களுக்கு கொடுத்த சூட்சமத்தையும் மக்களுக்கும் கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 4000 மாணவர் உருவாகியிருக்காங்க. அவங்களால இன்னும் நிறைய பேர் டெவலப் ஆவாங்க. அப்போ பொதுமக்களுக்கு டெவலப் ஆகணும் இல்லையா, சாதாரண மக்கள் டெவலப் ஆகணும் இல்லையா, அதுக்காக இந்த 18ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒரு பரிகாரம். அந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக rajanilai ஜோதிடர்களை அணுகி தங்கள் பெயரை மாற்றிக்கொண்டு அதன் பிறகு இந்த சொத்துக்களை வாங்கி அவரவர் பெயருக்கு எழுதி வைத்துக் கொண்டால் அவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இது 18ஆம் வயது 18ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பலன். இந்த பலன் வந்து 18ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு மட்டுமே அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரிங்களா? சரி, இன்னொரு தேதி அறிமுகப்படுத்தலாமா? 25ஆம் தேதி. இந்த 25ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு என்ன பரிகாரம் சார்? இவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும், கோவப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அப்ப இவங்க அமைதியாக இருந்தால் மட்டும்தான் இவர் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரிங்களா? இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இவர்கள் மிகவும் அமைதியாகவே கடந்து செல்ல வேண்டும் வாழ்க்கையை. அதுதான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவருடைய வாழ்க்கையில வந்து திருமண வாழ்க்கைக்கும் போது, திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை உருவாகும். திருமண வாழ்க்கைக்கும் போது இவருடைய வாழ்க்கை வந்து மிக அமைதியான சூழ்நிலையில் செல்ல வேண்டும். இல்லை என்றால் திருமண வாழ்க்கையில் முறிவு என்பது ஏற்படும். சார், நான் திருமணமெல்லாம் ஆயிடுச்சு சார், நானும் மனைவி சந்தோஷமா இருக்கேன் சார், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அங்கே? அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு புற வாழ்க்கை கெட்டுவிடும். அறம் புறம், அறம்ங்கிறது வந்து குடும்ப ரீதியானது, புறங்கிறது பணம் ரீதியானது, பொருள் ரீதியானது. இப்போ புற வாழ்க்கை கெட்டுவிடும். இந்த புற வாழ்க்கை கெட்டுச்சுன்னா என்னங்க, பணம் காசு பணம்லாம் கெட்டு, அதனாலேயே சண்டை உருவாகும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், அமைதியாக இவர்கள் இருந்து கொண்டால் மிகவும் சிறப்பான ஒரு வாழ்வினை பெறலாம். 25ஆம் தேதி பிறந்தவங்க. சரிங்களா? சரி, ஆச்சு. இன்னும் அடுத்து ஒரு டேட்டா சொல்லாமா? 17. இந்த 17ஆம் தேதி பிறந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் மிகுந்த வாழ்க்கையாக இருக்கும். சிறு வயது முதல் பிறந்ததிலிருந்தே போராட்டமான வாழ்க்கை தான். சரிங்களா? இந்த 17 வயசு ஒரு பூர்த்தி ஆகிறதுக்கு அப்புறம் இவருடைய 16லேருந்து 17க்குள்ள இவருடைய பெயர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சண்டை சச்சரவுகளால் உருவாகி பெயர் கெட ஆரம்பிக்கும். அக்கம் பக்கம் இருக்கவங்க இவருடைய வாழ்க்கையை கெடுக்க ஆரம்பிப்பார்கள், அல்லது இவருடைய வாழ்க்கையை விட்டு அவதூறாக பேச ஆரம்பிப்பார்கள். இவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும், இவர்களும் அமைதியாக வாழ வேண்டும். சரிங்களா? என்னன்னா 17 வந்து ஒரு அபரிதமான எண் அப்படிங்கிறத சொல்றது எப்படின்னா, 51 வயசுக்கு அப்புறம் தான் இவர் அபரிதமான வாழ்க்கையை வாழ முடியும். 34 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 34லேருந்து 51 வயசு வர்றதுக்குள்ள டெவலப் ஆயிடுவார். 51 வயசுக்கு அப்புறம் அற்புதமான குடும்பமாக மாறி அற்புதமான வாழ்க்கையாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இவர்கள் அதுவரை பொறுமை காக்க வேண்டும். அடிக்கடி தற்கொலை என்ன முயற்சி அப்படிங்கிறது தற்கொலை எண்ணங்கள் அதிகம் இருக்கும் இவருக்கு. ஆகவே இந்த எண்ணையும் நீங்கள் வந்து 16ஆம் தேதி பிறந்தவங்களும் இதை சற்றே கவனித்து மன அமைதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மன அமைதி தான் முக்கியம், மெயின். அப்போ இவன் மன அமைதி ஏற்பட என்ன பண்ணணும்னா, rajanilai பிரகாரம் பெயரை மாற்றி அமைக்க வேண்டும். அதுக்கப்புறம் இவர் பெயரில் வந்து செல்போன் எண் ஒன்று எடுத்து அதில் வந்து அவருக்கு மன அமைதிக்கு உண்டான எண்ணை தேர்வு செய்து அமைத்து கொடுத்தால் இவர் வாழ்க்கையில் சிறப்பு பெறுவார்கள். சரி, இன்னொரு டேட்டா பொறுத்து பார்ப்போமா?
7, 7ஆம் தேதி. 7ஆம் தேதி அப்படின்னா 7ல் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் எல்லாமே சிறப்பாக செய்வாங்க. ஆனால் வாழ்க்கையில் தோற்கக்கூடிய நபரும் இவரே. வாழ்க்கையில் தோற்கக்கூடிய நபரும் இவரே. சார் நான் தோற்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க வந்து புற வாழ்க்கையில் கெட்டுருவாங்க. அதாவது பண ரீதியான வாழ்க்கையை கெட்டுருவாங்க. பணம் நல்லா நல்லா இருந்து சம்பாரிச்சு புகழ் புகழ் பெரும் புகழ் இருந்தால் குடும்ப வாழ்க்கையை கெட்டு விடுவார்கள் இந்த 7ஆம் தேதி. சரிங்களா? அப்ப இதெல்லாம் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம். சரிங்களா? ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், 7 பேசிட்டோம், 17 பேசிட்டோம், 18 பேசிட்டோம், 25 பேசிட்டோம். இந்த 15 பற்றி பேசலாமா? 15 டேட் ஆஃப் பர்த் 15, tension party, அறிவறி party, பரபரபரன்னு பறந்துக்கிட்டே இருப்பாங்க. மென்டல் டார்ச்சர் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. ஏன் அப்படின்னா இவருக்கு உடம்பு பூரா மூளைம்பாங்க, உடல் முழுவதும் மூளைம்பாங்க. ஆனால் இவர் அடிக்கடி தன் வாழ்க்கையில் சில இழப்புகளை சந்தித்து கொண்டே இருப்பார். இவர் வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனம் தேவை, மிகுந்த கவனம் தேவை. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் பரிகாரம் என்னன்னா, செல்போன் எண்களில், வாகன எண்களில், பெயரில் இதெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்தால் இவருடைய வாழ்க்கையில் வெற்றி பெற கண்டிப்பாக இயலும். சரிங்களா? அடுத்தபடியாக இந்த 9ஆம் தேதி பற்றி பேசலாங்க. இந்த 9ஆம் தேதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த 9ஆம் தேதியில பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, 9ஆம் தேதி 9வது மாதம், 7ஆம் தேதி 7வது மாதம், இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் தெரியுங்களா? 9ஆம் தேதி பிறந்தவங்க இவருக்குன்னு ஒரு பரிகாரம் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு வாழ்க்கையில் ஏற்றம் இருக்க மிகுந்த வாழ்க்கை. ஒரு ஸ்டெப் வருவாங்க, பல ஸ்டெப் இறங்குவாங்க. அதாவது ஒரு 10 படி மேலே ஏறினாலும் 20 படி கீழே இறங்குவாங்க. அப்படிங்கிற வாழ்க்கை இந்த 9ஆம் தேதி. அப்போ அந்த 9ஆம் தேதி பிறந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர் அருகில் உள்ள மலை மேல் அமர்ந்துள்ள சிவன் ஆலயம் சென்று அங்கு உணவு பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டும். என்ன சார் புதுசாக இருக்குதே, உணவு பிச்சைனா அப்படின்னா என்ன கேள்வி வருமா இல்லையா? அந்த உணவு பிச்சை என்பது அந்த கோயிலுக்கு வரவங்க சாப்பாடு கொண்டு வருவாங்க. அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலில் மலை மேலே பெருசாக ஹோட்டல் இருக்காது, வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வருவாங்க.
சிவன் ஆலயம் வந்து இந்த ஏரியாவில் வந்து திருச்செங்கோடு தான், சரிங்களா? அப்போது இந்த திருச்செங்கோடு மலைக்கு இங்கே பவானி பக்கத்தில் இருக்க திருச்செங்கோடு மலை, அந்த மலையில் வந்து இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கே வெளியே உட்காந்து சாப்பிட்ருப்பாங்க. உணவு, அந்த சாப்பிட்ருக்க உணவை வந்து எச்சில் உணவு, அவங்க சாப்பிடக்கூடிய எச்சில் உணவை வாங்கி சாப்பிட்டு வரணும். வந்தால் இவர் வாழ்க்கையில் அந்த ஏற்ற தாழ்வு இருக்காது. சரிங்களா நண்பர்களே? இனி அடுத்தடுத்த தலைப்பில் பேச இருக்காங்க. இன்றைக்கு இது போதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கருத்தரங்கத்தில் இன்னும் சில விஷயங்களை தகவல் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.